How could you do this?
Because by the time you read about it in the Wall Street Journal, it's already too late.
What are you thinking about yourself?
I, I appreciate the call. I really have to give this some thought.
You know what? I'm not going to leave you. I'm going to kill you, rascal.
U S Steel at sixteen, took you out at forty-one.
I'm going to kill you. I'm telling you. There's no way I'm going to leave you alone.
பிச்சிருவேன்.
And who can consistently make you money. Sound fair enough?
Hey, குத்தி குத்திருவேன்.
And welcome to Stratton Oakmont.
Thanks, man. I'm gonna have a...
Shut up, you bloody...
பொறுக்கி பொறுக்கி பையா.
I don't listen to you.
கன்ஃபார்மா பிரேக் அப் தானே?
Yeah, confirm.
You don't worry. நாங்க இருக்கோம்.
Hmm?
பிச்சிரு பிச்சிருவேன்.
Just kill him.
Go. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. என் அண்ணன் இருக்காரு. இது பாருங்க, மத்த விஷயம்னா அஞ்சு கோடி பத்து கோடி சார்ஜ் பண்ணுவாரு. பட் லவ் ட்ராக்ன்றதால, அதுவும் நீங்க நம்ம ஊர் பொண்ணுன்றதால, அதுவும் நான் சொல்றதுனால வெறும் food, drink, transport, three things. இதை நீங்க பாத்துக்கினா போதும். ஓகேவா?
ஓகே.
ம், போலாம் ஜி. ஓகே ஓகே. வெள்ள ரவின, வெள்ள ரவின அண்ணா, நான் சொல்லல, அது இவங்க தான்.
ஒயின் ஷாப்பில் எம்ஆர்பி ரேட்டில் சரக்கு கிடைக்கிறதும், லவ்ல டைட்டானிக் ஜாக் போல பாய் ஃப்ரெண்ட் கிடைக்கிறதும் ரொம்ப கஷ்டம்டா தம்பி.
ஆ ஆ
ஓகே, ம் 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 ம்
ஆஃப்கோர்ஸ்ண்ணே. கோச்சா கம்.
ம் ம்.
காதல்ன்றது கார்ப்பரேஷன் லாரியில வர தண்ணி மாதிரி. யார் முதல்ல குடத்தை போடுறாங்கன்றது முக்கியம் இல்ல, யார் முதல்ல தண்ணி பிடிக்கிறான்றாங்க தான் முக்கியம்.
வணக்கம் குருஜி.
வணக்கம்.
உலகம் பூரா பல நாடுகள்லேயும் பல மொழி பேசுகிறவங்க எத்தனையோ பேர் உங்களை பார்க்குறதுக்கு இல்லை உங்களுடைய பேச்சை கேட்குறதுக்காக இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பொன்னான நேரத்தில் எங்களுக்கும் கொஞ்சம் ஒதுக்கி கொடுத்ததுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தினுடைய சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். பொதுவாக ஜனங்கக்கிட்ட என்ன இருக்கோ அந்த அபிப்பிராயம் அதுதான் நானும் எனக்கும் இருக்கிற அபிப்பிராயம் இருக்குது, அதுதான் கேள்வியாக கேட்கணும்னு நினைக்கிறது.
ம்.
இப்போது மனிதன் அப்படின்னா நம்மளுடைய ரோல் என்ன, நம்ம எதுக்கு படைக்கப்பட்டோம், நம்ம என்ன இங்கே பண்ண வேண்டிய கடமைகள் என்ன, இதெல்லாம் எப்பவுமே ஒரு சின்ன குழப்பம்.
இந்த கேள்வியினால நம்ம வாழ்க்கையில் நம் முன்னேற்றம் ரொம்ப சீக்கிரம் ஆகும். அடிக்கடி நம்ம இந்த கேள்வியை நம்ம கேட்டுட்டே வரணும். என் வாழ்க்கையோட கொள்கை என்ன, நான் என்ன எதுக்காக பிறந்திருக்கேன், இந்த உலகம் என்ன, இப்படி இந்த கேள்விகள் பல தடவை நம்ம கேட்கும்போது நம்ம மனசுல இருக்கிற வேண்டாத விஷயங்கள்லாம் விலகி போயிடுது.
உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி கொடுத்ததுக்காக ஒட்டுமொத்த தமிழக மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆயா சுட்ட வட காதல் ஆயா சுட்ட வட காக்கா கூட தூக்காத பழைய ஆயா சுட்ட வட ஆயா சுட்ட வட காதல் ஆயா சுட்ட வட பாழ போனாலும் வந்து தொலைச்ச வாழ்க்கை
ஆக்ஷன்.
ಅಪರಂತ ಎನ್ನ.
ஓட்ட வட.
அப்பேற்பட்ட இந்த காதல் கடைசியா வருது.
கண்ணால பார்த்தாலே தூளாகும் மனசு கல்லால தாக்குறாளே அப்பாவி போலத்த நடிச்சாளே பாவி ஒப்பாரி வைக்காம உடு கட்டி அட போறனே.
செத்துருவேன்டா, செத்துருவேன். அந்த ஆசை
அங்க வேணாம்.
நீ உங்க ஆளோட இருக்கும்போது தான் உனக்கு
அப்படியே நீங்க நிக்கிறவங்க அப்படியே கொஞ்சம்
அதெல்லாம்.
கண்ணு எரியும்.